அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்னைக்கான வீடியோவில் ஸலவாத்துல் அர்ஷ் அப்படிங்கிற ஸலவாத்தையும் அதனுடைய பயன்களையும் நாம் பார்க்க போகிறோம். ஸலவாத்துல் அர்ஷ் அப்படின்னா அரியாசன ஸலவாத் அப்படின்ற அர்த்தம். இந்த ஸலவாத்தை காலையில பதினோரு தடவையும் இரவில் பதினோரு தடவையும் வழக்கமாக ஓதி வந்தால் இறைவன் அருள் எப்போதும் நம்மளை சூழ்ந்து இருக்கும். பலாய் முசீபத்துக்கள் இருந்த இடம் தெரியாம நீங்கிவிடும். கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகும். செல்வம் சேரும். இரு உலக வெற்றியும் இந்த ஸலவாத்தை ஓதுவதால கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த ஸலவாத்தை நாம இப்ப பார்ப்போம். ஸலவாத்துல் அர்ஷ். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ அஸ்வாஜிஹி வ ஸுர்ரியத்திஹி வ சல்லிம் அதத ஹல்கிக வ ரிலா நஃப்ஸிக வ ஜினத்த அர்ஷிக வ மிதாத கலிமாத்திக். இன்னொருத்தர சொல்றேன். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ அஸ்வாஜிஹி வ ஸுர்ரியத்திஹி வ சல்லிம் அதத ஹல்கிக வ ரிலா நஃப்ஸிக வ ஜினத்த அர்ஷிக வ மிதாத கலிமாத்திக். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.